Sairam. Happy 100 birthday Swami. நான் ராஜேஸ்வரி ஸ்ரீனிவாசன் ஃப்ரம் Madipakkam Samithi. என்னோட பையனோட கல்யாணத்துல எனக்கு வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைச்சது. அப்போ வந்து மழை காலத்துல கல்யாணம் நடந்ததுனால பூவே கிடைக்கல. பஜன் வச்சுட்டு இருந்தப்போ சுவாமி படத்துக்கு சாத்துறதுக்காக பூ வச்சிருக்கு தேடிட்டு இருந்தேன். அப்போ வந்து சுவாமி படத்துக்கு பின்னாடி ரூம்ல வந்து மாலை ரெண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தா. எல்லாருக்குமே அது ஒரு ஆச்சரியம், பெரிய சர்ப்ரைஸா இருந்தது. எப்படி அந்த இடத்துல மாலை வந்தது? ஆல்ரெடி எல்லாமே முடிஞ்சு போச்சு, கேட்டரிங் காராளோட சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இவ்வளவு எமோஷனலா இருந்தோம், எப்படி அந்த மாலை வந்தது அந்த இடத்துல அப்படின்னு. சுவாமி தனக்கு தானே மாலையை கொடுத்து கேட்டு வாங்கிட்டார். அந்த படத்தை நான் திருப்பி ஒருத்தர்ட்ட கொடுக்கும்போது அந்த படத்து மேல ரெண்டு சாக்லேட் இருந்ததுதான் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமா இருந்தது. சோ சுவாமி வந்து நான் அங்க பஜனை அட்டன் பண்ணேன் அப்படிங்கறத காமிச்சிட்டார். இதெல்லாம் எனக்கு பெரிய ஆசீர்வாதம், என் குழந்தைகளுக்கும் கிடைச்சது. ஜெய் சாய்ராம்.